Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவுல நாம பார்க்க போறது, நீ யாரையும் தேடிப் போகாதே, உன்னை தேடி உலகம் வர வைக்கிறது எப்படி? உன் மதிப்பு உன் உள்ளே தான். நம்மளை மதிக்கணும்னால் முதல்ல நம்ம நம்மளை மதிக்கணும். உலகம் உன்னை மதிக்காது நீ உன்னை மதிக்காம இருந்தா. நீ யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ணாதே. இன்ஸ்டெட் உன் குணம், உன் திறமை, உன் ஹார்ட் ஒர்க், உன் ஆட்டிடியூட் இவை எல்லாம் தானாகவே பேசட்டும். நீ உயர்ந்த ஆளாக வளரும்போது உன்னை தவிர்க்க முடியாது. உன் கனவுகளுக்காக ஓடு, மனிதர்களுக்காக இல்ல. பலர் வாழ்க்கையில் தவறாகும் இடம் அவர்கள் மனிதர்களை தேடி ஓடுகிறார்கள். ஆனா நிஜ வெற்றி நீ உன் கனவுகளுக்காக ஓடும்போதுதான் கிடைக்கும். நீ உன் கனவுகள் மீது முழு மனதுடன் உழைத்தா உன் உழைப்பின் ஒளி தானாகவே மற்றவர்களை ஈர்க்கும். பட்டாம்பூச்சிய பிடிக்க முயற்சிக்காதே, உன் தோட்டத்தை அழகா வளர்த்து வை. பட்டாம்பூச்சி தானாகவே வரும்னு சொல்லுவாங்க. உன் சைலன்ஸ்லே பவர் இருக்கு. யாராவது உன்னை தவிர்க்கட்டும், இக்னோர் பண்ணட்டும், காசிப் பண்ணட்டும், பதில் சொல்லாதே. உன் சைலன்ஸ்லயே ஒரு ஃபயர் இருக்கு. நீ யாரையும் ஜஸ்டிஃபை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீ என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீ தீர்மானிச்சுப்போ. ஒரு நாள் உன் குரோத், உன் பீஸ், உன் கிளவுதவன் அவங்களுக்கு பதில் சொல்லும். உன்னை மேம்படுத்திக்கொள், பழி வாங்காத. யாராவது உன்னை தாழ்த்தினா, விட்டுட்டா, நம்பலனா அதுக்கு ரிவெஞ்ச் எடுத்துக்கணும் என்று நினைக்காத. அதுக்கு பதிலா உன்னை பில்ட் பண்ணு. உன் கெரியர், உன் ஹெல்த், உன் ஸ்கில், உன் மைண்ட் செட் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துச்சு போ. அப்போ அந்த ஒரே நீ யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமே இருக்காது. அவங்க தான் வந்து உன்னை தேடி கேண்டு வருவாங்க. காரணம், நீ தற்போது அவங்க கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு உயர்ந்திருப்பாய். தனிமை ஒரு சக்தி. நீ யாரையும் தேடி போகாதேன்னு சொல்லறது loneliness-ஆ தான் நினைக்காத.
தனிமை ஒரு powerful phase. அந்த நேரத்தில் தான் நீ உன்னையும் உன் திறமைகளையும் உண்மையாக அறிந்து கொள்வாய். தனிமையில் நீ உன்னை sharpen பண்ணு, உன் goals-ஐ fine-tune பண்ணு, உன் mind-ஐ train பண்ணு. நீ உன்னை ரைட் டைரக்ஷனில் உருவாக்குனா லைஃப்பில் யாரும் உன்னை இக்னோர் பண்ண முடியாது. நீ யாரையும் தேடி போகாத. காதலாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், வாய்ப்பாக இருக்கட்டும், உன்னுடைய வேல்யூ, உன்னுடைய ஒர்க், உன்னுடைய எனர்ஜி இதெல்லாம் உன்னை தேடி வர வைக்கும். நீ யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீ உன்னுடைய பெஸ்ட் வெர்ஷனை ஆவது தான் உன் பெரிய ரிவெஞ்சு.